கேரளாவுடன் இருந்த குமரி மாவட்டத்தை தமிழகத்துடன் இணைப்பதற்காக போராட்டம் நடத்திய குமரி தந்தை மார்ஷல் நேசமணிக்கு நாகர்கோவிலில் கட்டப்பட்ட மணிமண்டபத்தை சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் ஜெயலலிதா திறந்து வைத்தார். இந்திய விடுதலைக்கு பின்னர் கேரள மாநிலம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடன் குமரி மாவட்டம் இணைந்திருந்தது. பல்வேறு போராட்டங்களில் மார்ஷல் நேசமணி தலைமையில் நடத்தப்பட்டதன் விளைவாக 1956ஆம் ஆண்டு அம்மாவட்டம் தமிழகத்துடன் இணைக்கப்பட்டது. எனவே குமரி தந்தை என அழைக்கப்பட்ட மார்ஷல் நேசமணிக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என மொழி போராட்ட தியாகிகளும் பல்வேறு அமைப்பினரும் கோரிக்கை விடுத்தனர். இதனை ஏற்று நாகர்கோவிலில் அவருக்கு 48.7 லட்சம் ரூபாய் செலவில் மணிமண்டபம் கட்டப்பட்டது. இதனை சென்னையிலிருந்து முதலமைச்சர் ஜெயலலிதா காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். நாகர்கோவிலில் நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்ச்சியின் போது ஆட்சியர் நாகராஜன், சுதந்திர போராட்ட தியாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மணிமண்டபத்தை திறந்து வைத்த முதல்வருக்கு மார்ஷல் நேசமணியின் உறவினர்கள் நன்றி தெரிவித்தனர். குமரி மாவட்டம் தமிழகத்துடன் இணைந்த வரலாற்றை பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என அவரது உறவினர்களும் தியாகிகள் சங்கத்தினரும் கோரிக்கை விடுத்தனர்.
இன்று தமிழக அரசால் தமிழக முதல்வரால் திறந்து வைக்கப்பட்ட மகிழ்ச்சியான நன்னாளில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். குமரி மாவட்ட விடுதலைக்காகவும் தமிழர் விடுதலைக்காகவும் போராடிய குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்களுடைய நினைவு மண்டபம் திறந்திருப்பதன் மூலம் குமரி மாவட்ட மக்கள், தியாகிகள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் அனைத்து தரப்பினரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த நேரத்திலே எங்களுடைய மகிழ்ச்சியை இனிப்பு வழங்கி நாங்கள் கொண்டாடுகிறோம். குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய விருப்பம், தியாகிகளுடைய விருப்பம், பொதுமக்களுடைய விருப்பம், குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்களுடைய வரலாற்றை இந்த நினைவு மண்டபத்திலே பொறிக்க வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கு நாங்கள் அன்பு வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறோம்.
தந்தை மார்ஷல் நேசமணி அவர்களுக்கு மணிமண்டபத்தை அமைத்து இன்றைய தினம் அதனை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.